வணக்கம். இந்த வீடியோவில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வந்து ஒரு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உள்ளூர் விடுமுறை காரணமாக பள்ளி மாணவர்களுக்கு வந்து விடுமுறை வந்து வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து அரசு ஊழியர்களுக்கும் பொருந்தும். இந்த விடுமுறை வந்து எந்த மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தியாகராஜர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி ஆழித்தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த திருவிழாவானது திருநாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் இந்த ஆழித்தேரோட்டத்தை முன்னின்று நடத்த சுந்தரர் கண்டு பரவசப்பட்டதாக வரலாறுகள் கூறுகிறது. அந்த வகையில் வருகிற ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் ஆழித்தேரோட்டத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அன்றைய தினம் நடைபெற இருந்த மக்கள் குறைதீர் கூட்டம் அதற்கு அடுத்த நாள் ஏப்ரல் எட்டாம் தேதி நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார். மேலும் இந்த ஆழி தேரோட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு உள்ளூர் விடுமுறை கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த விடுமுறை வந்து பள்ளி மாணவர்களுடைய தேர்வுகளை வந்து பாதிக்காது. தேர்வுகள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அன்றைய தினம் தேர்வுகள் நடைபெறும் என்றும் தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.